இன்றைய உணவு. உங்கள் நடுவில் எனது ஆவி நிலை கொண்டிருக்கிறது, அஞ்சாதீர்கள் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆகாய் இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் இரண்டு அருள்வாக்கு ஐந்து. அன்பிற்குரியவர்களே, நாற்றங்காலில் விதை நெல் தூவப்பட்டது, விதை முளைத்து தளிர்விட்டது. இளந்தளிர் இளம்பச்சை சேர்த்திட அவற்றை பக்குவமாய் தோண்டி எடுத்து பண்பட்ட நிலத்தில் நட்டிட வேண்டும். நெல்வயல் பெரிய நிலப்பரப்பு. நெற்பயிர் நடுவதற்கென பெண்கள் பலர் பணியமர்த்தப்பட்டனர். நாட்டுப்புற பாடல் பாடியபடியே மகிழ்வுடன் பயிரும் நட்டாயிற்று. கரை புரண்டு ஓடி வரும் நீரோட்டத்தில் இருந்து சிறு சிறு நீர்க்கால்கள் வடிவமைக்கப்பட்டு அவற்றில் ஒன்று நெல் வயலை வந்தடைந்திட தக்க காலம் பார்த்து வாமடை திறந்து போதிய நீர் பாய்ச்சியதும் நீர்க்காலும் மூடப்பட்டிட சற்றே வளர்ந்த நெற்பயிர்களை உற்று நோக்குகிறான் வயலுக்கு சொந்தக்காரன். இடையிடையே களைகள் களை பறித்திடவும் பெண்கள் மீண்டுமாய் கால் பதித்திட பயிர்களுக்கு இடையே புற்கள் முளைத்து தளிர்த்து வளர்ந்தவற்றை இனம் கண்டு முளையிலேயே களைந்திட நெற்பயிர்கள் நன்கு தழைத்து ஓங்கிட கதிர்கள் வெளிப்பட மகிழ்கின்றான் உரிமையாளன். தலை நிமிர்ந்த கதிர் முற்றி சாய்ந்த வேளை அறுவடைக்கென பணியாளர்கள் வயலில் இறங்கிட கட்டுக்கட்டாய் சுமந்தபடி களம் சென்று சேர்வதையும் கண்டு மகிழ்ந்தவன் மீண்டும் விதை நெல்லாவாயோ, உணவாக பலர் வாழ சென்று சேர்வாயோ, கண்ணுற்று பூரித்த கண்களுடன் நின்றான் உரிமையாளன். ஒவ்வொரு குழந்தையும் கருவறையில் சில மாதங்கள் உலகை கண்டபின் பெற்றோர் பராமரிப்பு, பள்ளி கல்லூரி என பருவம் மாறிட இடையிடையே களைகள் போன்று கூட பழக்க வழக்கங்கள் தொற்றி படர்ந்தாலும் செயலற்று போயிட பண்படுத்தி பாதுகாப்பவர் தூய ஆவியாம் இறைவன் ஆவார். நம்பிக்கை கொள்வோம். கடவுளே, என் இளமை முதல் எனக்கு கற்பித்து வந்தீர். இனி வரும் நாட்களிலும் உம் வியத்தகு செயல்களை அறிவிப்பேன். திருப்பாடல்கள் அதிகாரம் எழுபத்தி ஒன்று அருள்வாக்கு பதினேழு. இளமை முதல் நல்லவற்றை பின்பற்றி ஒழுகிட கற்பித்து நல்வழிப்படுத்திய இறைவனே அவரது வியத்தகு செயல்களை அறிவிப்பவராய் மாற்றம் பெற்றிட தகுதி உடையவராய் மாறிட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்புடன் வயலட் ஆனந்த்.